அனைவருக்கும் வணக்கம். மனிதர்கள் அனைவருமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். யாருமே வந்து சோகமா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா ஆசைப்பட மாட்டோம். ஆனா உண்மையில அடிப்படை தேவைகள் கரெக்டா பூர்த்தி ஆனாலே நம்ம வந்து சந்தோஷமா இருக்க முடியும் நம்மளால. முதல்ல அடிப்படை என்னென்ன நமக்கு? முதல்ல பார்த்தீங்கன்னா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். இது மூணும் ஆரோக்கியமா அமைஞ்சாலே நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க பிரச்சனை ஆரம்பிக்குது? நம்ம இந்த விஷயங்களை கொஞ்சம் விஸ்தாரமா யோசிக்கும் போது அது கிடைச்சிருச்சுன்னா மகிழ்ச்சி, கிடைக்கல அப்படிங்கும் போது அதையே நினைச்சு இருக்கிற வாழ்க்கையை நம்ம வீணாக்கிக்கிறோம். அப்ப யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்ணதாசன் சொன்ன மாதிரி உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு சொல்லுவார் இல்லையா? அதுபோல நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நமக்கு கீழே உள்ளவங்கள நம்ம யோசிக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நம்ம சாப்பிடாம இருந்தா நமக்கு என்ன ஆகும்? நேர்த்தியான ஆடைகள் இல்லைன்னா எவ்வளோ அசிங்கமா இருக்கும் நமக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா இருக்க இருப்பிடம் பாதுகாப்பா அமையலைன்னா எவ்வளோ கஷ்டப்படுவோம். இது மூணு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம மகிழ்ச்சியா தான் இருக்கோம்னு அர்த்தம். ஆனா நம்மள பல பேர் என்ன செய்றோம் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை வந்து டார்கெட் பண்ணிக்கிறோம். இது கிடைச்சாதான் எனக்கு நிம்மதி, இது கிடைக்கலன்னா என்னால் நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்னு. சந்தர்ப்பத்தால அது கிடைக்கல அப்படிங்கும்போது ரொம்ப சோகமாகி இருக்கிற வாழ்க்கையை இழந்துடுறோம். அப்போ மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வெளியில தேடி கிடைக்காது, அது நமக்குள்ள இருக்கிறது. எதுவுமே இல்லைன்னா கூட நம்மளால மகிழ்ச்சியா வாழ முடியும். எல்லாமே இருந்தும் சோகமா இருக்கிறவங்களும் உண்டு. அதனால நம்ம கையில நம்மளுடைய மனசுக்குள்ளதான் மகிழ்ச்சி இருக்கு. அதை நமக்குள்ள தேடுவோம். எல்லாம் அமைஞ்சு நமக்கு இருக்கு அப்படிங்கிறப்போ, அடிப்படை தேவைகள் நமக்கு பூர்த்தி ஆயிட்டுங்கிறப்போ நம்ம மகிழ்ச்சியாகவே வாழலாம். நன்றி.